இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், சிம்ம ராசியாகும். மகம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவானாகும். சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரிய பகவானாகும். சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இதுவரை ஏழாம் இடமான கண்டகஸ்தானத்தில் வலிமையாக இருந்த சனி பகவான் உங்களுக்கு பல்வேறான நெருக்கடிகளையும் பலவாறான இடைஞ்சல்களையும் ஏற்படுத்தியிருப்பார். பத்தாதற்கு உங்களது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அடுத்த நான்கு மாதங்கள் குரு பகவான் வலிமையாக சஞ்சாரம் செய்வதனால் தொழில் ரீதியாக அவ்வப்போது அடிக்கடி இடமாறுதல் அல்லது தொழில் இழப்புகள் அல்லது தேவையற்ற சில மன சங்கடங்கள் தொழில் ரீதியாக ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். இது போன்ற பல்வேறான பிரச்சனைகளும் பத்தாதற்கு உங்களது பொருளாதார ஸ்தானத்தில் வலிமையாக இருக்கக்கூடிய கேது பகவானும் அடுத்த நான்கு மாதங்கள் சற்று வலிமையாக உங்களது பொருளாதார ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பொருளாதாரத்தில் அதிகப்படியான சிரமங்களையும் நீங்கள் இதுவரை கடந்திருக்கலாம். பொறுமையாக அடுத்த நான்கு மாதங்கள் எந்த விஷயத்திலும் அனாவசியமாக அவசரப்பட்டு ஒரு முடிவெடுப்பதை நிறுத்தி நீங்கள் செயலாற்றும் பொழுது நிச்சயம் நல்ல உயர்வுகள் ஏற்படும். ஏனென்றால் அடுத்த நான்கு மாதங்களுக்கு மேல் அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி பகவான் வந்தாலும் உங்களது லாபஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்யக்கூடிய உங்களது பாக்கியாதிபதியும் சுபகிரகமுமான குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு சனி பகவானுடைய அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகளை வெகுவாக குறைத்து நல்ல வளர்ச்சிகளை உங்களுக்கு உருவாக்குவார். அதனால் அடுத்த நான்கு மாதங்கள் எந்த விஷயத்திலும் சற்று பொறுமையாக செயல்படுவது சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையாகும். குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்தவற்றில் அனாவசியமான செலவுகளையோ அல்லது அவசரப்பட்டு ஒரு இடத்திலோ அல்லது தேவையற்ற விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதையோ கூடாது. முடிந்தவரை எந்த விஷயத்திலும் அனாவசியமாக தலையிடுவதும் அல்லது ஒரு வாக்குறுதி கொடுப்பதையும் நான்கு மாதங்கள் சற்று பொறுமையாக செயல்படுவது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையை பயக்கும். ஏனென்றால் உங்களது பொருளாதார ஸ்தானத்தில் வலிமையாக சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது பகவானும் பொருளாதாரத்தில் பல்வேறான தடைகளையும் இழப்பீடுகளையும் ஏற்படுத்துவார். உங்களது முயற்சி ஸ்தானத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் வலிமையாக கேது இருப்பதினால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் தடையும் தாமதமும் இல்லாமல் செயல்படாது. அதே போல சகோதர சகோதரருடன் சில பிணக்குகளும் சில தேவையற்ற மனஸ்தாபங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த நான்கு மாதங்கள் உண்டு. அதனால் எதிலும் பொறுமையாக இருப்பது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த நான்கு மாதங்கள் நன்மையாகும். அதே போல குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய சில நெருக்கடிகள் படிப்படியாக குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும், ஏதாவது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி சார்ந்து ஏதாவது முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள் என்றால் அனாவசியமான செலவுகளை தவிர்த்து எது அவசியம் எது அவசியமில்லை என்று நன்கு ஆராய்ந்து பணத்தை செலவு செய்வது உங்களுக்கு நன்மையை பயக்கும். கல்வி கற்கக்கூடிய சிம்மராசி மகம் நட்சத்திரக்கார மாணவ மாணவிகளை பொறுத்தவரை அடுத்த நான்கு மாதங்கள் கல்வியில் அதிக விழிப்புணர்வு படிக்க வேண்டிய காலமாக இருக்கும்.
நான் தான் படித்து விட்டேனே என்ற எண்ணங்கள் இருந்தாலும் தேர்வு எழுதப் போகும்பொழுது உங்களுக்கு சற்று மறதி குணங்கள் ஏற்படலாம். அதனால் கல்வியில் நன்றாக ஆழ்ந்து படித்து புரிந்து செயல்படுவது மகம் நட்சத்திரக்கார மாணவ மாணவிகளுக்கு நன்மையாகும். கல்வியை காட்டிலும் பிற விளையாட்டுகளில் ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். அதனால் கல்வியில் நன்றாக புரிந்து படிப்பது உங்களுக்கு மிகவும் நன்மையாகும். முடிந்தவரை சூரிய நமஸ்காரம் செய்வது, தியானம் செய்வது போன்றவை உங்களது அறிவு வளர்ச்சியையும் உங்களது உற்சாக மனநிலையும் அதிகரிக்க செய்யும். ஏனென்றால் உற்சாகம் சனி பகவானுக்கு நேர் எதிராகும். அதனால் நீங்கள் மனரீதியாக தியானம் அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் நீங்கள் ஆர்வத்தை செலுத்தும் பொழுது புத்தி கூர்மைகள் வலிமையடையும். நல்ல உயர்வுகளை நீங்கள் நிச்சயம் பெறலாம். சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரருடைய உடல்நிலையை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் உங்களது எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பல்வேறான உடல் உபாதைகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அடுத்த நான்கு மாதங்கள் முடிந்தவரை உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனத்தை செலுத்துவது அவசியமாகும். குறிப்பாக மூட்டு சார்ந்த பிரச்சனைகளும் பாதங்களில் அடிக்கடி அடிபடுதல் சார்ந்த சில பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் தேவையற்ற உணவு பதார்த்தங்களை தவிர்ப்பதும் கால் மூட்டிற்கும் சத்தான உணவுகள் எது என்று தேர்ந்தெடுத்து உண்பதும் உங்களுக்கு மிக அவசியமாகும். இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்ப்பது உங்களுக்கு மிக நன்மையாகும். பயணம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தால் நீங்கள் வண்டி வாகனங்களை ஓட்டாமல் பஸ்ஸிலோ அல்லது காரிலோ பயணம் செய்வது உங்களுக்கு மிக சிறப்பாகும். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிக விரக்தியும் அதிக மனசுமைகளும் உங்களுக்கு அதிகரித்திருக்கலாம். பேசாமல் இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு சென்று விடலாமா என்ற எண்ணங்கள் கூட அந் ஏற்பட்டிருக்கக்கூடிய அளவிற்கு நெருக்கடிகளை உங்களுக்கு அதிகமாக உண்டாக்கியிருக்கலாம். ஆனால் முடிந்தவரை நீங்கள் இந்த காலகட்டங்களில் இடமாறுதல் சார்ந்த முயற்சிகள் எதையும் மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் கிரகபலன்கள் சற்று சாதகமற்று செயல்படுவதனால் இந்த சமயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முடிவுகளும் சற்று தவறாக போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தொழில் புரியக்கூடிய நபர்கள் முடிந்தவரை நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களிலேயே பணியாற்றுவது உங்களுக்கு மிக சிறப்பாகும். நான்கு மாதத்திற்கு மேல் குரு பகவான் உங்களது லாபஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது தொழிலுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் வலிமையாக சஞ்சாரம் செய்வதனால் தொழிலில் ஏற்றங்களும் உயர்வுகளும் நிச்சயம் உருவாகும். அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் நீங்கள் எந்த முடிவையும் எடுக்கும் பொழுது அவை சாதகமாக இருக்கும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்கள் சுய தொழில் ரீதியாக இந்த காலகட்டங்களில் அதிக முதலீடுகள் அவசியம் செய்யக்கூடாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் முடிவுகளும் சற்று அவசரப்பட்டு விட்டோமோ என்ற எண்ணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் சுயதொழில் ரீதியாக வங்கியில் கடன் பெறுவது அல்லது பிறரிடம் கடன்பட்டு மிஷினரி வாங்குவது அல்லது கம்பெனியை விரிவுபடுத்துகிறேன் என்ற எண்ணங்கள் கூட சற்று தவறாகலாம். அதனால் அடுத்த நான்கு மாதங்கள் சுயதொழில் ரீதியாக உங்களிடம் என்ன பொருள் இருக்கிறதோ, என்ன நிறுவனத்தினுடைய ஆர்டர்கள் இருக்கிறதோ அதை சரியாக குறித்த நேரத்தில் கொடுப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது சாதகமும் உயர்வுகளும் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும்.
வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக சிறு சிறு இன்னல்கள் இருந்தாலும் நிச்சயம் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படாது. தூர தேசங்களில் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு அஷ்டமச்சனியினுடைய தாக்கங்களோ அல்லது கண்டகச்சனியினுடைய தாக்கங்களோ கேது பகவானுடைய தாக்கங்களோ பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் தொழிலில் சற்று லகுவாக பயணிக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். முடிந்தவரை வார்த்தையில் மட்டும் சற்று கனிவுகளை அதிகரித்துக் கொள்வது உங்களுக்கு நலமாகும். ஏனென்றால் கேது உங்களது வாக்குஸ்தானத்தில் பலமாக இருப்பதினால் விரக்தியான வார்த்தைகளை அதிக அளவில் மனதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேச்சில் சற்று நிதானங்களும் தேவையற்ற விஷயங்களை போட்டு குழப்பிக் கொள்வதை தவிர்ப்பதும் உங்களுக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சிகளை உருவாக்கும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் தொழில் ரீதியாக எந்த முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் நன்றாக ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து ஒரு முடிவெடுப்பது அவசியமாகும். உங்களுக்குண்டான பணிகளை அன்றன்றைக்கு முடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் தேவையற்ற இடங்களில் கையெழுத்து போடுவது போன்றவற்றை தவிர்த்து உங்கள் மேலதிகாரிகளிடம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயலாற்றுவது அரசு துறை ரீதியாக பெரிய பாதிப்புகளை ஒன்றும் ஏற்படாது. அதே போல இடமாறுதல் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய அரசு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் அடுத்த நான்கு மாதங்கள் தேவையற்ற இடமாறுதலை தவிர்த்து நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்திலேயே பணியாற்றுவது மிக நன்மையாகும். பொதுவாக மகம் நட்சத்திரம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை கண்டகச்சனியினாலும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவினாலும் உங்களது தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கேதுவினாலும் ஏகப்பட்ட இன்னல்களையும் கடுமையான மன வருத்தங்களையும் அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். பிரம்மாண்ட கிரகங்களான நான்கு கிரகங்களுமே சற்று சாதகமற்று அடுத்த நான்கு மாதங்கள் செயலாற்றுவதனால் எதிலும் பொறுமையும் நிதானமும் கடைபிடிப்பது உங்களுக்கு மிக அவசியமாகும். முடிந்தவரை வார்த்தைகளில் தெளிவும் நம்பிக்கையும் இருப்பது போன்று பேசுவதும் எந்த ஒரு விஷயத்திற்கும் நீங்கள் பொறுப்பேற்காமல் அதில் உள்ள நிறைக்குறைகளை நன்றாக யோசித்து ஒரு செயலாற்றுவது உங்களுக்கு வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கும். அதே போல இந்த நான்கு மாதங்கள் முடிந்தவரை புதிய வீடு வாங்குவது அல்லது புதிய வாகனம் வாங்குவதை போன்றவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு நலமாகும். ஏனென்றால் ராஜகிரகங்கள் யாவும் சற்று வலிமை குறைந்து காணப்படும் பொழுது நீங்கள் ஒரு வாகனமோ அல்லது புது வீடு வாங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கும் பொழுது அவை உங்களுக்கு சரியான ஒத்துழைப்புகளை ஏற்படுத்தாதபடி ஏதாவது ஒரு தடங்கல்களையும் ஒருவித சிக்கல்களையும் உங்களுக்கு உருவாக்கலாம். அதனால் எதிலும் பொறுமையும் நிதானமும் கடைபிடிப்பது மகம் நட்சத்திரம் சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மையை பயக்கும். இந்த கால சூழ்நிலைக்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு மகம் நட்சத்திரம் சிம்மராசிக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள முருகப்பெருமான் திருக்கோவிலுக்கு அவசியம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளன்றும் தவறாது சென்று வழிபட்டு வர சகல மேன்மைகளும் முன்னேற்றங்களும் உருவாகும். அடுத்த நான்கு மாதங்களில் ஏதாவது ஒரு மாதத்தில் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து திருக்கோவிலில் பதினைந்து நிமிடம் மௌனமாக கண்மூடி தியானித்து உங்கள் கோரிக்கை, வேண்டுதல், பிரார்த்தனை அனைத்தையும் முருகப்பெருமானிடம் சமர்ப்பியுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல உயர்வுகளும் வளர்ச்சிகளும் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.